வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel KGS family time. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கள் குடும்பத்தில் எப்பயுமே பிரச்சனையாகவே இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, குழந்தைங்களுக்கு இடையில சண்டை, இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம சிந்திக்கவே மாட்டோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க தேவையில்லாத பொருட்கள்னால நம்மளுக்கு அதிகமான சங்கடமும் பிரச்சனையும் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம மாற்றிக்கிறது தான் அது ஒரு சரியான தீர்வாக இருக்கும். நம்ம வீட்டோட செல்வ நிலை உயர்றதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீடுகளில் உடஞ்ச கண்ணாடி சில்லு, ஒரு கண்ணாடி யூஸ் பண்ணிகிட்ருப்போம் ரொம்ப நாளாக, அதை வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் விரிசல் விட்டுருக்கும். ஆனால் அது சரி பரவாயில்ல, அது அந்த இடத்துல தான் விரிசல் விட்டுருக்கு, அது நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா கண்ணாடிக்கு வந்து எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால. செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடஞ்ச பிளேட், நம்ம வீட்டில் இருக்க பீங்கான் பிளேட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஜஸ்ட் கிராக் ஆகிருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் ஆகட்டும், டம்ளர்ஸ் ஆகட்டும், அந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் ப்ளீஸ் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம எகெயின் இன்னொரு புதுசாக கூட ஒன்று வாங்கிக்கலாம். ஆனால் நிறைய பேர் இதை விட அதில் டிஐஒய் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் கிராஃப்ட் ஒர்க் மாதிரியெல்லாம் அந்த உடஞ்ச பீங்கான் பிளேட்ஸை வச்சு செஞ்சிட்ருப்பாங்க. ப்ளீஸ் அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க. உடஞ்ச பொருள் எதுவாக இருந்தாலும், கண்ணாடி பொருட்களாக இருந்தாலும், பீங்கானில் இருக்கிறதா இருந்தாலும் தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. அடுத்தது இந்த எந்திரங்கள். இந்த எந்திரங்கள் வந்து நம்ம கோயிலில் அர்ச்சனை பண்ணி வாங்கிட்டு வந்திருப்போம். அது ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும், 3 வருஷம் ஆயிருக்கும். ஆனால் அதை நம்ம வீட்டில் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம். அதோட கண்ணாடி உடஞ்சிருக்கும், அதை அப்படியே நம்ம வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அதோட ஒரு டைம் பீரியடுங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட ஆற்றல் வந்து நெகட்டிவிட்டியாக மாறி அது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி எந்திரம் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் நீர்நிலைகளில் கொண்டு போய் அதை விட்டுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். நம்ம எதுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம், நல்லா சாமி கும்பிட்டு கடவுளை நம்பி இருங்க. இந்த மாதிரி எந்திரங்களை நம்பாதீங்க. அடுத்தது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டிக்காக எலுமிச்சம்பழம், இந்த பச்சை மிளகாயெல்லாம் வச்சு கட்டியிருப்போம் பார்த்தீங்களா.
அது ஒரு வாடகை வீட்டில் நம்ம குடியிருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம நிலைவாசலில் நம்ம கட்டியிருப்போம். அது என்னென்னா ஒரு 1 மந்த் ஆகிருக்கும், 2 மந்த் ஆகிருக்கும். அது அப்படியே காஞ்சு கறியெல்லாம் வந்து உடஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதை நம்ம சேஞ்ச் பண்ணவே மாட்டோம். நீங்கள் ஒரு நாள் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி ஒரு கனி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை 1 மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி திஷ்டி பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அந்த திஷ்டி பூசணிக்காய் வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா அது வந்து உள்ளே இருக்கிறது அழுகி போய் ஒரு மாதிரி அதுவே ஒரு நெகட்டிவிட்டியை உங்கள் வீட்டுக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிரும். எந்தெந்த பொருள் எத்தனை நாட்கள் வந்து நம்ம திருஷ்டிக்காக யூஸ் பண்ணணும், எந்தெந்த கிழமைகளில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த திருஷ்டி பூசணிக்காயை வந்து உள்ள சிகப்பு கலர் குங்குமம் யூஸ் பண்ணி நீங்கள் திருஷ்டிக்கு உடச்சி பார்த்துருப்பீங்க, அது செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி காஞ்ச திருஷ்டி பூசணிக்காயை யூஸ் பண்ணாதீங்க ரொம்ப நாளைக்கு. அடுத்து சாமி படங்கள், உடைந்த சாமி படங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை வச்சு கும்பிடாதீங்க. அதை வந்து கோயில்கள்லையோ இல்லை பழைய அரச மரத்து அடியிலையோ அந்த மாதிரி கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. சாமி படங்கள் வந்து நெகட்டிவிட்டிக்காக நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஒரு பாசிட்டிவாக நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் விளக்கேற்றி சாமி படங்களுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் நம்ம காமிக்கிறோம். இதுவே அது உடஞ்சிருக்கும் போது நமக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனாக நடக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்புங்க. நம்ம வீடுகளில் சீமாறு, அதாவது எங்கள் ஊர் சைடு சீமாறுன்னு சொல்லுவோம், நீங்கள் வந்து விளக்கமாறுன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து என்னென்னா நம்ம நல்லா டைட்டாக கட்டி தான் யூஸ் பண்ணணுங்க. அதில் இருக்க அந்த ஒரு ஒரு குச்சியும் கீழே விழுகும்போது என்ன ஆகும்னா நம்ம வீட்டுடைய செல்வ நிலை வந்து குறையும்னு சொல்லுவாங்க. இந்த சீமார் வந்து ரொம்ப தேஞ்சு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து விடாதீங்க. அந்த சீமார் தேய தேய நம்ம வீட்டோட செல்வ நிலையும் தேயும். அடுத்தது செப்பலுங்க. பழைய செப்பலாக இருக்கும், 1 இயர் 2 இயர்க்கு முன்னாடி வாங்கின செப்பலாக இருக்கும்.
இந்த மாதிரி பழைய செப்பல்களை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம்.
அதை தூக்கியும் போட மாட்டோம். நம்மளுக்கு கிஃப்டாக வந்தது அது இதுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை நம்ம வந்து அப்படியே வச்சிட்ருப்போம். வீட்டுக்கு வெளியே அந்த ரேக்கில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். எடுத்து போடுறக்கும் மனசு வராது. இந்த பழைய செப்பல்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் மெயினாக இது வந்து நெகட்டிவிட்டியை வீட்டுக்குள்ளே ஈஸியாக வர விட்டுருங்க. நீங்கள் என்ன தான் ஒரு சிம்பத்திக்காக அதை செப்பல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட அது ஒரு அழகுக்காக நீங்கள் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. அடுத்தது என்னென்னா நம்ம வீட்டில் மூட்டை மூட்டையாக கிடக்கக்கூடிய பழைய துணி. இந்த பழைய துணியை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசித்து யாருக்கும் கொடுக்குறக்கு மனசும் வராமல் நம்ம என்ன பண்ணுவோன்னா, மூட்டை மூட்டையாக கட்டி மேலே லாஃப்ட்லெல்லாம் கூட நிறைய வீட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. நான் என்ன கேட்டால், ரொம்ப கிழியாத துணிகளாக இருந்தால் தயவு செஞ்சு அதை இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணிடுங்க. கொஞ்சம் அந்த துணி வந்து போடுற அளவுக்கு இருக்கும்போது அந்த துணிகளை தானம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். அது அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது அது விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளிக்கிழமை நாள் கீழே உப்பு விழுந்துச்சுன்னா நம்ம வீட்டோட செல்வம் குறைய போகுதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உப்பு ஜாடி இந்த மூடியெல்லாம் உடஞ்சிருக்கும், ஆனால் அதையும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. உப்பு ஜாடியாக இருந்தாலும் சரி, பீங்கான் ஜாடி, கண்ணாடி ஜாடி எது உடஞ்சிருந்தாலும் அதை அப்புறப்படுத்திடுறது தான் நம்மளுக்கு நல்லதுங்க. உப்பு ஜாடிங்கிறது மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நம்ம வந்து உடஞ்ச பொருட்களை வைக்கும்போது நம்ம நெகட்டிவிட்டி தாங்க அதிகமாகும். இதெல்லாம் வந்து நான் மெயினாக உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய டிப்ஸுங்க. இந்த மாதிரி வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கே எடுத்து வீசிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் கேஜி.